இது ThagavalThuli. பழமொழி 15. இருக்க இடம் கொடுத்தால் படுக்க இடம் கேட்பான். இந்த பழமொழி பொதுவாக கிராமங்களில் சொல்லப்படும். யாருக்காவது கொஞ்சம் சலுகை கொடுத்தாலே அவங்க அதை உபயோகப்படுத்தி கொள்ளும் விதத்தில் இருக்கிறதுனால, அவங்க அதை அதிகமாக உபயோகப்படுத்தி கொள்ளும் விதத்தில் இருக்கிறதுனால இந்த பழமொழியை இப்படி சொல்லியிருக்கலாம். முகம் தெரியாதவங்க யாராவது திடீர்னு மாலை நேரத்தில் நம்மளுடைய இல்லங்களில் வந்து பேசுனா அந்த பேச்சு வளர்ந்துக்கிட்டே போயிடும். நேரம் அதிகமாகும்போது இருட்டாகிரும். இனி பொழுது இருட்டி போச்சு, எங்கள் ஊருக்கு போக முடியாது, இங்கேயே படுத்துக்கட்டுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அறிமுகம் இல்லாமல் புதுமுகமாக இருக்கிறவங்கள எப்படி நம்மளோட படுக்க வச்சுக்கிறதுங்கிற அடிப்படையில் இந்த பழமொழியை சொல்லியிருக்கலாம். இதே பழமொழியை கொஞ்சம் மாற்றி ஆன்மீகத்துக்கு வித்திடும் பழமொழியாகவும் சொல்லலாம். அந்த பழமொழி இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். இதற்கு விளக்கம் சொல்லணும்னா, ஒருத்தனுக்கு இருக்க இடம் கொடுத்தோன்னா அவன் மடத்தையே பிடுங்கிக் கொள்வான் அப்படின்னு தவறா அர்த்தம் சொல்றாங்க. அதாவது மடம் அப்படின்னு சொன்னா சத்திரம். முற்காலத்தில எல்லாம் பெரிய நகரங்கள்ல வந்தவர்கள் தங்கறதுக்காக சத்திரம் கட்டி வச்சிருப்பாங்க, மடங்களை கட்டி வச்சிருப்பாங்க. சுற்றுலா பயணிகள், கோவில் விழாக்கள்ல கலந்து கொள்ள வர்றவங்க இரவு நேரங்கள்ல அந்த மடங்கள்ல தங்குவது வழக்கம். அந்த மடங்களையே தங்களுக்கு உரிமையானதுன்னு சொல்லி சண்டையிடும் போதுதான் இந்த பழமொழியை சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த பழமொழி ஒரு அற்புதமான பழமொழி. இதனுடைய சரியான விளக்கம் என்னன்னா, இறைவனுக்கு நமது உள்ளத்துல இடம் கொடுத்தோன்னா அவர் நம்மிடம் இருக்கக்கூடிய மடமைகளை பிடுங்கிக் கொள்வான், அதாவது அறியாமைகளை அகற்றி விடுவான், அஞ்ஞானத்தை போக்கி விடுவான் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த பழமொழியை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.